ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus paediatrician. என்னுடைய கிளினிக்கு ஒரு நாலு வயசு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, என்னுடைய குழந்தைக்கு ஒரு ரெண்டு நாளாக இருமலும் நைட் ஆனிச்சுன்னா கொஞ்சம் மூச்சு திணறல் மாதிரி இருக்குது டாக்டர். இது ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு, நாங்கள் வேறு டாக்டர் கிட்ட காமிச்சோம், மெடிசின் வாங்கி கொடுத்தோம், சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் சென்னைக்கு வந்து, இதுக்கு முன்னாடி நாங்கள் மதுரை, இந்த ஃபிஃப்டீன் டேஸ்லேயே இது ஒரு இதோட இரண்டாவது தடவை வந்துருச்சு டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த பொண்ணுக்கு மதுரையில் இருக்கும்போதும் அடிக்கடி வர்ற பிரச்சனையே இந்த மாதிரி மூச்சு திணறல் தான் டாக்டர், அதிகமாக இருமலும் மூச்சு திணறலும் வருது அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த குழந்தையை செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு மெடிசின் எழுதி கொடுத்தேன். மெடிசின் எழுதி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு சில அட்வைஸ் சொன்னேன். அட்வைஸ் சொல்லிட்டு கடைசியாக ஒரு விஷயம் சொன்னேன், உங்கள் பொண்ணுக்கு ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த பேரண்ட்டுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா ஆஸ்துமா சின்ன வயசில் அப்படிங்கிறல கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கிற ஒரே அதிர்ச்சி தான் அவங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ அவங்க கேட்டாங்க, எப்படி டாக்டர் ஏன் ஏன் வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் ஃபேமிலியில், அதாவது பேர் ஃபாதர் சைடோ இல்லை மதர் சைடோ அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது ஆஸ்துமா இருந்துச்சுன்னா அப்போ குழந்தைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு அலர்ஜி, ஏதாவது ஒரு அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜியோ இல்லை ஃபுட் அலர்ஜியோ ஏதாவது க்ரியேட் பண்ணிருந்துச்சுன்னா அப்போ அலர்ஜி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டேயோ இல்லை கூகுள்லேயோ இதுலேயே பார்த்துருப்பாங்க போல். நெக்ஸ்ட் டே என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு கேட்டாங்க, டாக்டர் என்னுடைய ஃபேமிலியில் யாருக்குமே அலர் ஆஸ்துமா இல்லை, ஸோ இப்போ எப்படி என்னுடைய பொண்ணுக்கு வந்து ஆஸ்துமா வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்போ அவங்கக்கிட்ட சொன்ன அதே எக்ஸ்பிளனேஷன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். இப்போ ஃபேமிலி ரிலேட்டடாக வர்ற asthma only thirty to forty percentage மட்டும்தான். அதுவும் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அந்த ஆஸ்துமா வரும். இயர்லி லைஃப்பில் அது வராது. அதாவது அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபேமிலியிலேருந்து வர்ற அந்த ஆஸ்துமா சின்ன வயசில் அது வராது. இப்போ அலர்ஜினால வர்ற ஆரா வர்ற ஆஸ்துமா சின்ன வயசுலேயே வரும். இப்போ எப்படி அலர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம் சொல்லுவீங்க, ஆஸ்துமான்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம் சொல்லுவீங்க, எப்படி நான் வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்குறது, நான் எப்படி அலர்ட் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. என் ப என்னுடைய பேஷண்ட்டுக்கு இருந்த அந்த சந்தேகங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இப்போ ஒரு டஸ்ட்டு வந்து உங்கள் பாடிக்குள்ளே போகுது, சுவாச குழாய்க்குள்ளே போகுது, அந்த டஸ்ட்டு போயிட்டு வெறும் ரன்னிங் நோஸ் ஸ்னீசிங் மட்டும் கிரியேட் பண்ணுது அப்படின்னா அது மைல்டு ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி. அதே அந்த மைல்டு ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி அந்த sneezing plus running nose plus இருமல் ப்ளஸ் மூச்சு திணறல் இந்த இதெல்லாம் கிரியேட் பண்ணிருச்சுன்னா அது சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி. அந்த சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி ஒவ்வொரு வாட்டியும் திருப்பி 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 நடக்கும்போது அவங்களுக்கு சின்ன வயசுலேயே ஆஸ்துமா வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆஸ்துமா வருது, அதாவது ஒவ்வொரு வாட்டியும் சிவியராகவே அஃபெக்ட் ஆகுறாங்க, ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது ரொம்ப ரொம்ப இருமல் இருக்குது, ப்ளஸ் மூச்சு திணறலும் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிடும். ஸோ ஆஸ்துமா வந்துச்சுன்னா அந்த டைமில் மெடிசின் எடுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ இந்த சிவியர் கண்டிஷனை எப்படி டாக்டர் நான் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கான ரெண்டு சொல்யூஷன் நான் ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். இப்போ இந்த அலர்ஜி வர்றனால தான் இந்த சிவியர் சிம்டமோ இல்லை மைல்டு சிம்டமோ கிரியேட் ஆகுது. ஸோ அலர்ஜி வராமலேயே நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் வராது. ஸோ இந்த அலர்ஜி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தனி வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் அலர்ஜி வந்துருச்சு, பட் அதை நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக மெடிசின் இருக்கும். இப்போ அந்த மெடிசின் வந்து அந்த அலர்ஜி டைமில் மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அதை பற்றின ஒரு தனி வீடியோ நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். அந்த மெடிசின் எப்படி கொடுக்கணும், எந்த டைமில் கொடுக்கணும், எவ்வளோ நாள் கொடுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் மெயினாக வந்து அலர்ஜி, இந்த அலர்ஜி உள்ளே வர்றதை தான் நான் மெயினாக நம்ம தடுக்க பார்க்கணும். அப்படியே சப்போஸ் எப்பயாவது உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அப்போதைக்கு உடனே அந்த சிம்டம்ஸை, அந்த சிவியர் ஃபார்ம் ஆஃப் சிம்டம்ஸை நம்ம உடனே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த சின்ன வயசுல வர்ற ஆஸ்துமாவுடைய சான்சஸை நம்ம ரொம்ப கம்மி பண்ணலாம். ஸோ இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye bye.